இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளில் நம் வாழ்க்கையில எதை தேவன் பிரதிபலனாய் வைக்க விரும்புகிறாரோ அதை அவர் செய்யும்படியாய் நம்மை தாழ்த்துவோமாக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, இன்றைக்கு எதற்கு பதிலாக எதை நீர் உருவாக்க விரும்புகிறீரோ அதை உருவாக்குவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், கஞ்சரிக்கு பதிலாக மிருதி செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். அன்பானவர்களே, ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார் இந்த நாள்ல, முட்செடிக்கு பதிலாக தேவதாரு. ஹல்லேலூயா. நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்களுக்கு பதிலாக, நம்முடைய குறைவுள்ள குணாதிசயங்களுக்கு பதிலாக, ஹல்லேலூயா, தேவத்துவத்தின் பண்புகளை பரிபூர்ணமாக நமக்குள்ள வைக்கிற தேவன். இன்றைக்கு நம்மிடத்தில் காணப்படுகிற மானுஷீக பலவீனங்கள், மானுஷீக சிந்தைகள், மாமிச கிரியைகளுக்கு பதிலாக தேவனுடைய ஆவியின் வரங்கள், ஆவியின் கனிகள், ஆவியின் கிரியைகளை ஹல்லேலூயா தேவன் நமக்குள் முளைக்க பண்ணுகிற நாளாய் மாறுவதாக. அதுதான் அவர் விரும்புகிறார். ஏனென்று சொன்னால் அவர் சொல்றாரு, அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நித்திய அடையாளமாகும். இதுவரை பாவத்தை மாத்திரம் செய்த நான், இதுவரை அருவருப்பை மாத்திரம் செய்த நான், இதுவரை அருவருக்கப்படத்தக்கதை செய்த நான், ஹல்லேலூயா, தேவத்துவத்தின் பண்புகளால் நிறைந்து, தேவத்துவத்தின் ஹல்லேலூயா கனிகளால் நிறைந்து, தேவத்துவத்தின் வல்லமையினால் நிறைந்து, தேவத்துவத்தின் தாழ்மையினால் நிறைந்து ஹல்லேலூயா செயல்படும் பொழுது அது தேவனுக்கு கீர்த்தியாக மாறும். அன்பானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கஞ்சரிக்கு பதிலாக மிருது செடி முளைக்கும் என்று சொல்லுகிறாரு. ஹல்லேலூயா. இனி நம்முடைய வறுமைக்கு, நம்முடைய ஏழ்மைக்கு, நம்முடைய அசுத்தத்துக்கு பதிலாக ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, தேவனுடைய பரிசுத்தம் உங்களுக்குள்ள இருந்து எழும்பும், எனக்குள்ள இருந்து எழும்பும். ஹல்லேலூயா. அது அது அவருக்கு நித்திய அடையாளமாக இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு நித்திய அடையாளத்தை நம்மில் போடுகிறார். அவருடைய பரிசுத்த ஆவியை நமக்குள்ள வைத்து இனி பரிசுத்த பாதைகளை நடக்க, பரிசுத்தமானதை சிந்திக்க, பரிசுத்தமானதை செய்ய, ஹல்லேலூயா, நித்திய அடையாளமாய் உங்களையும் என்னையும் நிறுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடிச்சொல்வோம். ஆண்டவரே, எனக்குள்ள இருக்கிற குறைவுள்ளவைகளுக்கு பதிலாக, எனக்குள்ள இருக்கிற அருவருக்கப்படத்தக்கவைகளுக்கு பதிலாக, எனக்குள்ள இருக்கிற அருவருப்புகளுக்கு பதிலாக உம்முடைய தேவத்துவத்தின் பண்புகளையும், உம்முடைய தேவத்துவத்தின் வரங்களையும், உம்முடைய தேவத்துவத்தின் வல்லமைகளையும் இந்த நாள் அளவில்லாமல் எனக்குள்ள முளைக்க பண்ணுகிறபடினால, என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ள முளைக்க பண்ணுகிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் நீர் அப்படியே செய்கிறபடினால எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் அருவருப்புகளுக்கு பதிலாக, பொய்க்கு பதிலாக உண்மையும், ஏமாற்றுக்கு பதிலாக ஆண்டவரே நேர்மையையும், அசுத்தத்துக்கு பதிலாக பரிசுத்தத்தை, ஏழ்மைக்கு பதிலாக செழுமையை முளைக்க பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.